காங்கிரஸ்க்கும் உங்களை விட அதிகமா கொடுக்க போறாங்க, கம்யூனிஸ்டுக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்தாலும் அதுதான் கொடுக்க போறாங்க. அப்ப விசிகா இவ்வளவு ஒண்ணு உழைக்கிறீங்க, மாநாடு போடுறீங்க, என்ன பயன்?
அதிமுக 5 கேட்டா 6 கேட்டா கொடுக்கதான்.
இவங்களுக்கு நம்ம தனி தொகுதி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாதிய பார்வையோடு பாக்குறது திமுகவா இல்ல பொது?
கூட்டணி யாரோட இருந்தாங்க?
இல்ல, இன்னைக்கு கூட்டணி இல்ல, இன்னைக்கு கூட்டணி இல்ல.
இருங்க, வந்து பிஜேபி செய்யக்கூடிய தவறுகளை வந்து அதிமுக கண்டிச்சதா? பிஜேபி செய்யக்கூடிய அத்துணை அட்டூழியங்களுக்கு அதிமுக வந்து துணை போனது.
நான் அதுக்கு பிறகு வரேன்.
பிஜேபியால இந்த நாடே நாசமா போய் கிடக்கு.
இல்ல, இதுக்கு நான் பிறகு வரேன். திரு மோடி அவர்களுக்கு வெள்ளை கொடி பிடித்து வரவேற்பது தான் கொள்கையா திமுக?
அரசு விழாவில ஒரு, அதாவது இந்த நாட்டுடைய பிரதமரா இருக்கக்கூடிய மோடி பங்கெடுக்கிறதுக்கு வரும்போது அங்க என்ன வரவேற்பு கொடுக்கணுமோ அதை கொடுத்திருப்பாங்க.
பாருங்க, இது என்ன கலர்?
நிக்கிறது அதாங்க.
ஏன் கருப்பு கலர் கொடுத்தா ஆகாதா? தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திரு பாவலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விசிகா தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தீங்க. முதல் 4 தொகுதி கேட்டீங்க, அப்புறம் வந்து 3 தான் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு விடாப்படியா இருந்தீங்க. உங்களை 3 முறை திமுக கூப்பிட்டாங்க, அப்பவுமே வந்து பேச்சுவார்த்தைக்கு போல உறுதியா இருந்தீங்க. எல்லாருமே ஓ விசிகா உறுதியா இருக்குன்னு பார்த்தாங்க. இன்னைக்கு 2 தொகுதி, அதே விழுப்புரம் சிதம்பரம் கையெழுத்தாகிவிட்டது. விசிகாவுடைய மனநிலை இப்ப எப்படி இருக்கு?
தேர்தல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் பங்கு திமுக கூட்டணியில் மிகப்பெரிய பங்கு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து எங்களுடைய வலிமைக்கு ஏற்ப 4 தொகுதிகளை கேட்டோம். கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருக்குது. அதனால வந்து அதை கொடுக்கறது அவங்க தயக்கம் இருந்தது. குறைந்தபட்சம் 3 தொகுதியாக எதிர்பார்த்தோம்.
நான் உங்களுக்கு வெளிப்படையா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
முதல் கேள்விக்கு நம்ம
தமிழ்நாட்டுல, இல்ல நீங்க சொன்னதுனால கேட்கிறேன் நான், தமிழ்நாட்டுல விசிகா விட காங்கிரஸ் அதிகமா எல்லாவற்றிலும் பாக்குறேன் நான், பணத்தை தவிர.
திமுக கூட்டணியில திமுக அடுத்தபடியாக வாக்கு வங்கி உள்ள ஒரு பெரிய கட்சி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம் ம் ம்
தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம் ம்
திமுக, அதிமுக, விசிக. எல்லா மாவட்டங்களிலும், எல்லா ஒன்றியங்களிலும், எல்லா கிராமங்களிலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு முகாம், அதாவது நாங்கள் கிளைகள் சொல்றோம் இல்லையா, எங்க கட்சியில முகாம் சொல்லுவோம்.
ம்
அந்த அளவுக்கு வந்து பறந்து விரிந்து எல்லா தொகுதிகளிலும் வாக்கு வங்கி உள்ள ஒரு பெரிய கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ம்
அந்த அடிப்படையில தான் நாங்கள் திமுகவில் வந்து 4 தொகுதி எங்களுக்கு தேவை. எங்களுக்கு தேவை வந்து 8 தொகுதி 10 தொகுதி கூட எங்களுக்கு தேவைப்படும். ஆனாலும் வந்து எங்களுக்கு இந்த தேர்தலில் மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகள், அதே சமயத்தில் வந்து கூட்டணி கட்சிக்கு ஒரு பெரிய கூட்டணியை ஒரு கட்சிகளுக்கு
உங்களை நீங்களே மனசை வந்து தேர்த்திக்கிறீங்களா சொல்லி?
இல்லைங்க, நான் எதுவுமே தவறா எதுவுமே சொல்லலையே.
தவறு எதுவும் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க தமிழ்நாட்டுல வந்து 3வது பெரிய கட்சி.
எதிர்பார்த்தோம், கொடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கேன் நான்.
இல்ல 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 நீங்க சொன்னீங்க இல்லையா, தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சி நீங்க தான். சரி, ஓகே, ஏத்துக்கிறோம்.
ஆமா,
அதே மாதிரி வந்து திமுக கூட்டணி நீங்க தான் 2வது பெரிய கட்சி, அது உண்மை, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, காங்கிரஸ்க்கும் உங்களை விட அதிகமா கொடுக்க போறாங்க, கம்யூனிஸ்டுக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்தாலும் அதான் கொடுக்க போறாங்க. அப்ப விசிகா இவ்வளவு ஒண்ணு உழைக்கிறீங்க, மாநாடு போடுறீங்க, என்ன பயன்னு கேக்குறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லயே விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கி தான் ஒவ்வொரு நாளும் வந்து விரிவடைஞ்சிட்டே போகுது.
அதனால என்ன பயன் இங்க?
என்ன பயன்? மக்களுக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். தேர்தல் களத்துல அரசியல் வந்து, அதாவது அரசியல் களத்துல தேர்தல் தொகுதி பங்கீட்டுல இந்த ஏற்ற இறக்கம் இருக்கும். எங்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்ட இந்த 2 தொகுதிகளுக்கான உடன்படிக்கை என்பது ஒரு வழியோடு தான் நாங்கள் வாங்கிக்கிட்டோம்.
அப்படி என்ன வாங்கிக்கணும்?
ஒரு வழியோடு தான் வாங்கிக்கிட்டோம்.
இல்ல என்ன வாங்கிக்கணும்? அப்படின்னா வாங்கிக்கணும், வேற வழி இல்லையா?
வேற வழி ஏங்க, நீங்க
அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு 5 தொகுதி 6 தொகுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
அதிமுக ஏன் போகணும்? அதிமுக அதாவது தேர்தல் களத்தில் நிறைய தொகுதிகளை வாங்கி வெற்றி பெற்று போய் அதிகாரத்துக்கு போறது வந்து தான் நம்ம நோக்கமா இருக்கக்கூடாது. இங்க வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில மக்கள் விரோத ஒரு அரசை வந்து 10 ஆண்டுகளா வந்து மோடி நடத்திட்டு இருக்காரு. அப்ப இந்த அரசாங்கத்தை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கணும். அதற்கான அந்த வேலையில தான் இருங்க.
இல்ல உங்களுக்கே தெரியும்.
எங்களுக்கு கொள்கை சார்ந்த கூட்டணியும் கொள்கை சார்ந்த வந்து ஒரு அணி தான் எங்களுக்கு தேவை.
சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன். திரு மோடி அவர்களுக்கு வெள்ளை கொடை பிடிச்சு வரவேற்பது தான் கொள்கையா திமுக? இல்லைன்னு மறுக்கிறீங்களா?
இல்ல, எங்க எங்க வந்து வரவேற்கிறாங்க?
இப்ப நான் எடுத்து காட்டுறேன். திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது திமுக சார்ந்தவர்கள் வெள்ளை கொடை கொண்டு இப்போ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
எந்த காலத்துல எடுத்து காட்டுங்க.
நான்
எந்த நிகழ்வுல இல்ல, எந்த நிகழ்வுல சொல்லுங்க.
நீங்க கேட்டதுனால எடுத்து காட்டுறேன். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தார் மோடி,
தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தாங்க இருக்காரு. தமிழ்நாட்டை குறி வச்சு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தான் இருக்காங்க.
வெள்ளை கொடை வச்சு யார் வர சொல்றது அவரு? ஏன் வேற வேற கொடை?
ஏங்க, ஒரு அரசு விழாவில ஒரு, அதாவது இந்த நாட்டுடைய பிரதமரா இருக்கக்கூடிய மோடி பங்கெடுக்கிறதுக்கு வரும்போது அங்க என்ன வரவேற்பு கொடுக்கணுமோ அதை கொடுத்திருப்பாங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி வரவேற்பு கொடுக்கும் போது
அரசியலா மோடியை திமுக எதிர்த்து நிற்கிறது.
இங்க பாருங்க, இது என்ன கலர்? ஏன் கருப்பு கலர் கொடுத்தா ஆகாதா?
அதாங்க, இருங்க இருங்க, அரசியலா மோடியை திமுக எதிர்த்து நிற்கிறது.
இங்க பாருங்க, நீங்க கேட்டீங்க நான் காட்டுறேன்.
அரசு துறையின் ஒரு துறை, அரசு துறை சார்பா ஒரு விழா நடக்கும் போது அவர் நாட்டுடைய பிரதமர் அப்படின்ற அடிப்படையில ஒரு வரவேற்பு கொடுத்திருக்காங்க.
சரி, அதுதான் நானும் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும் பொழுது அவர் அப்பயும் பிரதமரா இருந்தாரு. அப்ப அவர் வந்து அரசு நிகழ்ச்சிக்காக வரவேற்றாரு தவிர எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன் கூப்பிடல.
கூட்டணி யாரோட வச்சிருந்தாங்க? கூட்டணி யாரோட வச்சிருந்தாங்க?
சரி, இன்னைக்கு கூட்டணி இல்ல, இன்னைக்கு கூட்டணி இல்ல.
இருங்க, வந்து பிஜேபி செய்யக்கூடிய தவறுகளை வந்து அதிமுக கண்டிச்சதா, தட்டி கேட்டதா, கேள்வி கேட்டதா? பிஜேபி செய்யக்கூடிய அத்துணை அட்டூழியங்களுக்கு அதிமுக வந்து துணை போனது, உறுதுணையா இருந்தது. இன்னைக்கு அதனால அதோட விளைவு என்ன? இந்த நாடே நாசமா போய் கிடக்கு.
இல்ல நம்ம இந்த விஷயங்களை பேசணும்னா இல்ல இந்த சரி அந்த விஷயங்களை விட்டுருங்க நீங்க.
இந்த நாடே நாசமா போய் கிடக்கு.
நான் அதுக்கு பிறகு வரேன், நான்.
பிஜேபியால இந்த நாடே நாசமா போய் கிடக்கு.
இல்ல இதுக்கு நான் பிறகு வரேன். நான் இந்த 2 தொகுதியை வந்து ஏத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, எந்த வகையில காங்கிரஸ்ல நீங்க குறைஞ்சு போயிட்டீங்க?
ஏன்னா காங்கிரஸ் விட நாங்க எங்களை வந்து குறைத்து மதிப்பிட முடியாங்க.
சரி உங்களுக்கு ஏன் தரல?
கூட்டணி கட்சியில நாங்க பெரிய கட்சி தாங்க.
சரி உங்களுக்கு ஏன் தரல?
காங்கிரஸ் கட்சிக்கு வந்து அவங்களுக்கு அதிக சீட்டு கொடுக்குறாங்கன்னா ஒரு தேசிய கட்சி. நாளைக்கு வந்து தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் வந்து மத்தியில வந்து ஆட்சி, அதாவது ஒன்றிய அரசு அவங்க தான் ஆள போறாங்க.
தமிழ்நாட்டுல
யாரோ ஒருத்தர் காங்கிரஸ் கட்சியில வந்து இன்னைக்கு வந்து கார்கேவோ அல்லது ராகுல் காந்தி யாரோ ஒருத்தர் பிரதமராக வர போறாங்க. அதன் அடிப்படையில அவங்களுக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதலா வந்து எங்களோட கூடுதலா வந்து தொகுதியில் கொடுக்கலாம். இது ஒரு காலங்காலமா கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறை தான்.
அதனால ஏத்துக்கிறீங்க இல்ல?
காங்கிரஸோட இப்ப எங்க கட்சி புதிய கட்சி,
எனக்கு தெரிஞ்சு இந்தியா கூட்டணில தான் விசிகா இப்ப இருக்கிறீங்க.
நீங்க காங்கிரஸோட எங்களை ஒப்பிடாதீங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிற கட்சியோட எங்களை ஒப்பிடாதீங்க.
சரி, கம்யூனிஸ்ட் எப்படி ஒப்பிடாம இருக்க முடியும்?
நாங்க என்ன சொன்னா எங்களுடைய வலிமைக்கு தகுந்தவாறு நாங்கள் இடங்களை கேட்டோம், திமுக கொடுக்கல, வலியோடு ஏற்றுக்கொண்டோம்.
இல்ல இல்ல, எப்படி ஒப்பிடாம இருக்க முடியும்? அதான் கேக்குறேன், ஏன் வழி அங்க ஒருத்தர் உங்களுக்கு 5 சீட் வச்சிருக்காரு.
ஏங்க எங்களுக்கு வந்து எங்க பாருங்க, நான் தான் சொல்றோம்ல, எங்களுக்கு இந்த தேர்தலில் மோடியை வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்க, அவரை வந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டி விடணும்.
அதான் திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, பிஜேபில இருந்து வெளில வந்துட்டு.
என்ன சொல்ற, இவ்வளவு நாளா கூடி கொஞ்சி கொலாவிட்டு இருந்தாங்க.
அப்போ திமுக
இன்னைக்கு தேர்தல் வந்தோம்னா வந்து நாங்க வந்து விலகி நிக்கிறோம், நாங்க கூட்டணி வெளியே போறோம்னா இதுல என்ன நம்பிக்கை இருக்கு? தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ பெற்றால் கூட யாருக்கு வந்து பிரதமருக்கு ஆதரவு கொடுப்பாங்க? அவங்க வந்து வழியே போய் கூட பிஜேபி தான் பக்கம் நிற்பாங்க.
அம்மையார் ஜெயலலிதா எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் இருப்பாங்க.
இருங்க, இந்தியா கூட்டணியில அதிமுக கிடையாது. இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தான் முன்னிறுத்தி தேர்தல் காலத்துல நாங்க நிக்கிறோம். அப்படின்ற பட்சத்துல நீங்க அதிமுகவுக்கு கிடைக்கிற ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கூட எதுவுமே வராது. இருந்தாலும் தப்பி தவறி ஒரு சீட்டு கிடைச்சா கூட அது யாருக்கு போகும்னா பிஜேபிக்கு ஆதரவா தான் போவாங்க.
இல்ல
ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும் போது பிஜேபிக்கு ஆதரவா தான் அவங்க கொண்டு போய் இந்த ஒரு சீட்டு கூட நிப்பாட்டுவாங்க.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா,
நாங்க என்ன சொல்றோம்னா அதிமுக ஒரு நம்பகத்தன்மை இல்ல அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க 5 தொகுதி கொடுக்குறாங்க. 5 6 கேட்டா கூட கொடுக்கதான் செய்வாங்க.
யாரு அவங்க நல்ல கட்சி கொடுக்குறாங்க,
அதிமுக 5 கேட்டாலும் 6 கேட்டாலும் கொடுக்கதாங்க தயாராக இருப்பாங்க. அதனால் விசிகாக்கு வேணா நன்மையா இருக்கலாம், ஆனா நாட்டு மக்களுக்கு நன்மையா, அந்த நாட்டிற்கு நன்மையா? மறுபடியும் பாரதிய ஜனதா இங்க ஆட்சிக்கு வந்தா இந்த நாடு நாடா இருக்காது.
சும்மா இதையே சொல்லிட்டு தான் நீங்க 2 சீட்டு வாங்கிக்கணும்.
ஆமாங்க, நாடு நாடா இருக்காதுங்க.
இல்ல, அதனாலதான் 2 சீட் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
இன்னைக்கு இந்த நாட்டை வழிநடத்திக் கொண்டிருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டம் தான். இந்த சட்டம் தான் இந்த நாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா, அதுதான் மோடி, அதுதான் மோடி தானே ஆட்சி செய்யறாரு.
மோடி மீண்டும் வெற்றி பெற்றால் இந்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு சனாதன சட்டத்தை, சனாதன கோட்பாடுகளை அரசின் சட்டமாக நடைமுறைப்படுத்தினால் நீங்கள் அனுப்பி உட்கார்ந்து பேசிட்டு முடியாது.
இப்போ நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீங்க ரைட் ரைட்
எல்லோருக்கும் கல்வி கிடைக்காது, எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்காது.
நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க. இப்போ நாளைக்கு இந்தியா கூட்டணியோட பிரதமராக திரு ராகுல் காந்தி அவர்களோ இல்ல மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ வரலாம்னு சொன்னீங்க இல்லையா? திரு ராகுல் காந்தி ஒரு இடத்துல சொல்றாரு, நான் வந்து கவுல் பாப்பேன்னு சொல்லிட்டு அவருடைய பூணூல் எடுத்து காட்டினார் இல்லையா? அது உங்க சனாதனத்துல வரலையா?
அது இங்க பாருங்க, அவரு இத்தனை ஆண்டு காலம் வந்து நான் கவுல் பாப்பான்னு சொல்லிட்டு பூனை எடுத்து காட்டலைங்க.
இல்ல வரலையான்னு கேக்குறேன்.
சொல்றேன் கேளுங்க, ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க இந்த பாரதிய ஜனதா. ஏங்க சோனியா காந்தி அம்மையார் கொண்டு போய் ஒரு ஆத்துல குளிக்க வைக்கலையா?
இல்ல இது வந்து நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க, இருங்க, சொல்றேன் கேளுங்க, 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 இருங்க.
நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, என்ன பதில் சொல்ல விடுங்க.
சரி,
கேள்வி கேட்டீங்களா, என்ன பதில் சொல்லுங்க. நான் பதில் சொன்ன பிறகு வேற கேள்வி நான் மாறி போனேன், நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க.
நீங்க மாறி போறீங்களா? அதனாலதான் கேக்குறேன்.
அதாவது வந்து நீங்க நான் வந்து எடுத்து பூணில் எடுத்துக்கார நான் ஒரு கவுல் பாப்பா நான் சொல்றேன்னா சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து நிர்பந்தப்படுத்துறாங்க. ஏன்னா வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள், பார்ப்பனர்களுக்கு எதிரானவர்கள் இவர்கள் சொல்லி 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 இன்றைக்கு வந்து பெரிய ஒரு அவதூறை வந்து உருவாக்கி அதையும் வந்து பெரும்பான்மை இந்துக்கள் வந்து நம்ப வச்சுட்டாங்க. அப்பாவி இந்துக்கள், ஏழை எளிய இந்துக்கள், உழைக்கின்ற இந்துக்கள், இந்த சனாதன கோட்பாடால சிக்கி சீரழியக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் இன்னைக்கு அவங்க வந்து பிற்படுத்த சோகால்டு எம்பிசி பிசி அப்படி இருக்கிறாங்க இல்லையா, அந்த இந்துக்களுக்கு உடைய நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த நன்மையும் செய்யல. அந்த இந்துக்களுடைய இடஒதுக்கீட்டையே கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகளையே வந்து பறிச்சு அவங்கள வந்து அந்த இந்து அப்படின்ற இந்துத்துவா என்கிற அந்த மயக்கத்துல வச்சு மயக்கத்துல ஆழ்த்தி இருங்க, மயக்கத்துல ஆழ்த்தி கோயில், கடவுள், மதம், வேதம், இன்னும் வந்து பூஜை புனஸ்காரம் அப்படி அந்த அந்த கட்டமைப்புக்குள்ளே இந்த மக்களை வச்சுட்டு கல்வி, வேலைவாய்ப்பு, விஞ்ஞானம், தொழில்நுட்பம் அப்படின்ற அந்த பார்வையில இருந்து அந்த மக்களை அந்நியப்படுத்தி வச்சுட்டு பிஜேபி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக அந்த வேலை திட்டத்தை செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி, ரைட். சரி, ராமர் கோயில், ராமர் ராமர் ரைட் ரைட் ராமர் இல்ல ராமர் கோயில் பத்தி காங்கிரஸ் உடைய பார்வை என்ன நீங்க சொல்ல முடியுமா?
ராமர் கோயிலை வந்து காங்கிரசுடைய பார்வை என்னன்னா வந்து ராமர் கோயிலை அவங்க
இல்ல காங்கிரஸ்க்காக இவ்வளவு வக்காலத்து வாங்க பேசுறீங்க இல்லையா, அதனால நான் கேட்கிறேன், ராமர் கோயில் பத்தி காங்கிரஸ் உடைய பார்வை என்னன்னு சொல்லுங்க. நீங்க
ராமர் கோயில் வந்து காங்கிரஸ் கூட வரவேற்றிருக்கலாம், இருக்கட்டும், வரவேற்றாங்க, இருக்கட்டுங்க.
வரவேற்றாங்க தான் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து இங்க மசூதி இடிச்சு கட்டினதுதான் பிரச்சனையே தவிர ராமர் கோயில் பிரச்சனை கிடையாதுன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, மசூதி இடிச்சு இப்ப நீங்க என்ன, இந்தியாவுல ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கு, எங்க வேண்டுமானாலும் நிலங்கள் இருக்கு, ராமர் கோயில் கட்டலாம், யார் கேட்க போறதில்ல.
ராமர் கோயில் எதுக்காக கட்டினாங்கன்றது உங்களுக்கு
மசூதியை இடிச்சுட்டு கட்டுறதா எல்லாருக்கும் வலிக்குது.
மசூதி இடிச்சுட்டு அந்த தீர்ப்பு வந்தா கூட காங்கிரஸ் வந்து அதை எதிர்த்து ஒரு இடத்துல ஒரு பிரச்சாரம் கூட பண்ணல. அவங்க தான் நீங்க நம்புறீங்க, அவங்க தான் நீங்க நம்புறீங்க.
அதாங்க சொல்றீங்க. இந்த அரசியலை, இந்திய அரசியலை தென் மாநில அரசியல், வட மாநில அரசியல் ரெண்டா பிரிச்சு பாருங்க.
நீங்க திமுக மேல மேல பிரச்சாரம் போட்டாங்களா என்ன?
இருங்க இருங்க, ஆமாங்க.
விசிகா வேணா பண்ணீங்கன்னு சொல்லுவாங்க, நான் ஏத்துக்கிறேன். நானு எங்க திமுக மாநாடு நடத்துனாங்களா? திரு திருமா வந்து மாநாடு நடத்துறாரு, கூட்டம் போடுறாரு, இந்த தீர்ப்பை விமர்சனம் பண்ணி
ஏங்க கலைஞர் கேட்டாரா இல்லையா? ராமர் என்ன வந்து பொறியியல் படிச்சுட்டா வந்து கேட்டாரா இல்லையாங்க?
கலைஞர் இப்ப இல்லைங்க, நீங்க ஸ்டாலின் இருக்காரு, அவரோட பேசுங்க நீங்க.
கேட்டாரா இல்லையாங்க? கேட்டாங்க.
இல்ல கலைஞர் இப்ப இல்ல, எப்படி அவர் எனக்கு புரியல எனக்கு.
கலைஞருடைய கருத்து தாங்க ஸ்டாலினோட கருத்து. ஆமாங்க, எல்லாத்துக்குமே வந்து நீங்க வந்து பதில் சொன்னீங்க எதிர்பார்க்கறீங்க. நீங்க ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க.
சரி, நீங்க இந்த வாரம்
இப்ப திமுக அரசாங்கத்துக்கு இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எவ்வளவு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
சரி நீங்க சொன்னீங்க இல்லையா, கலைஞருடைய கருத்து தான் ஸ்டாலினுடைய கருத்து சொல்றாங்க, ஏத்துக்கிறேன். திரு வன்னியரசு ஒரு இருங்க
நானு உங்களுடைய இன்டர்வியூல இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்க வரீங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல எனக்கு
நீங்க எடுத்த எடுப்புல 2 சீட்டுக்கு ஏன் வந்து நீங்க கையெழுத்து போட்டீங்கன்னு கேட்க நான் பதில் சொல்லிட்டேன். வலியோடு நாங்க வாங்கிக்கிறோம் சொன்னேன்.
இல்ல நான் நீங்க ஒண்ணு சொன்னீங்க, ஓகே, நான் நீங்க ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, கலைஞருடைய கருத்து தான் திரு ஸ்டாலினுடைய கருத்துன்னு சொன்னீங்க.
நான் வந்து மகிழ்ச்சியா
வன்னியரசு வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில பேசுறாரு, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா சொல்லிட்டு கலைஞர் எங்களை பார்த்து கேட்டாருன்னு சொல்லிட்டு வன்னியரசு வந்து ஒரு நிகழ்ச்சியில வந்து பதிவிட்டாரு. அது காணொலி இன்னும் வந்து இருந்துட்டு இருக்கு. விசிகா பொது தொகுதி கேட்டுட்டே இருந்தீங்க, அந்த பொது தொகுதி உங்களுக்கு தரல, கொடுத்தது ரெண்டுமே தனி தொகுதி தான்.
எங்களுக்கு வந்து இங்க பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு சாதி சங்கம் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுடைய அனைத்து தரப்பு மக்களாலும் நம்பிக்கை பெற்ற ஒரு மாபெரும் வந்து ஒரு இயக்கம், ஒரு பேர் இயக்கம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், எல்லா சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் விடுதலை சிறுத்தைகள் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவருடைய ஆற்றல், அறிவு, தகுதி, திறமையை பார்த்துட்டு அணி அணியா வந்துட்டு இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல எங்களுக்கு வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து நாங்க வேட்பாளரை போடணும், வெற்றி தேர்தலை சந்திக்கணும், எல்லோருடையமான குரலா வந்து நாங்க ஒழிக்கணுன்ற அந்த தொலைநோக்கு பார்வையோடு தான் நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து அந்த அடிப்படையில தான் நாங்கள் கூட்டணி பெரிய கட்சியா இருக்கக்கூடிய கூட்டணி தலைமை தாங்கக்கூடிய திமுக வந்து எங்களுக்கு வந்து பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்கிறோம். இதுல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், அரசியல் களத்துல எப்பயுமே கூட்டணியை வழிநடத்தக்கூடியவர்கள் வந்து அதிக இடங்கள்ல போட்டியிடணும், கூட்டணி கட்சிகளுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க வந்து அப்படிதான் வழிநடத்துவாங்க.
சரி, இவ்வளவுதான்.
ஆனா அதுக்காக வந்து கேட்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நாங்க வந்து கேட்காம இருக்கோம். இப்ப நாங்க கேட்காம அவங்களா கூப்பிட்டு இந்த 2 தொகுதி வாங்கிக்கன்னு சொன்னோம், நாங்க கைது போட்டு வரல. கிட்டத்தட்ட இந்த பேச்சுவார்த்தை தொடங்கின இடத்துல இருந்து எவ்வளவு இடைவெளிகள் எல்லா கட்சியும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க, வேற கூட முடிச்சுட்டாங்க. இப்ப நாங்க வந்து இவ்வளவு நாளா வந்து அவங்க கூப்பிட்டு நாங்க போல, நாங்க வந்து அழுத்தம் கொடுத்தோம், போராடணும், கேள்வி கேட்டோம். எங்களுக்கு 2 பத்தாது, எங்களுக்கு 3 தொகுதியாவது கொடுங்க, 2 வந்து தனி தொகுதி கொடுங்க, ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னா பெரிய அழுத்தம் கொடுத்தோம். ஒரு கட்டத்துக்கு மேல இது வந்து ஓடி அடையிற மாதிரி தெரியல.
முதல்ல 4 கேட்டீங்க, 4 கேட்டீங்க.
4 நாங்க வச்சோங்க, கோரிக்கை வச்சோம். ஆமா கேட்டோம்.
ஆமா, அப்புறமா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் 3.
குறைந்தபட்சம் நான் ஏங்க 10 கூட கேட்கலாங்க, 4ஓ 10ஓ ஏதோ ஒண்ணு கேட்கலாங்க.
நீங்க கேட்டதை சொல்றேன்.
எல்லா கட்சியுமே எழுதி கொடுக்கும் போது இப்ப வந்து எம்பி தொகுதி கேட்கறாங்கன்னா 4 தொகுதி 5 தொகுதி எழுதி கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து எம்எல்ஏ சட்டசபை கேட்கும் போது எங்களுக்கு 10 15 20 எழுதி கொடுப்பாங்க. அது கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி தான் வந்து அதை வந்து தீர்மானிப்பாங்க. அந்த அடிப்படையில் நாங்க 4 கேட்டோம், குறைந்தபட்சம் 3வது கொடுங்கன்னு கேட்டோம். அந்த 3 தொகுதியிலே உறுதியா இருந்தோம்.
நீங்க இல்ல, நீங்க இல்ல,
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், 3 தொகுதியில உறுதியா இருந்தோம், அழுத்தம் கொடுத்தோம், அது நிறைவேறல.
அதனால 2 ஏத்துக்கிட்டீங்க.
ஆமா, வேற வழி என்ன, அது ஏன் ஏத்துக்கிட்டது என்ன தப்பு இருக்கு?
அதிமுக கூட்டணியில கிட்டத்தட்ட பாமக வர்றது உறுதியாயிடுச்சு. அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சமா 6 இல்லைன்னா 7 வந்து கொடுக்க போறாங்க. எந்த விதத்திலுமே நான் யோசிச்சு பார்க்கறேன், விசிக எந்த கட்சிக்குமே சளைச்சது இல்ல. தேமுதிக கூட 4 தொகுதி கொடுக்கறதுக்கு அதிமுக வந்து ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வாக்கு வங்கியில அவங்க விசிக அளவுக்கு இருக்காங்களான்னு பார்த்தா எந்த ஸ்தலத்துல ஒரு கேள்விக்குறியா வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனா விசிக இவ்வளவு வாக்கு வங்கி வச்சிருக்கீங்க, ஒரு ரூபாய் காசு கொடுக்காம திருச்சியில வந்து லட்சம் லட்சம் பேரை கூட்டி மாநாடு நடத்துறீங்க. இது எல்லாமே போயிட்டு ஒரு 2 சீட்ல முடிஞ்சுது.
அதாவது பாரதிய ஜனதா வந்து எங்களை கூப்பிட்டாங்க, உத்தரப்பிரதேசல மாயாவதியை வந்து முதலமைச்சர் ஆக்கணும், அதே மாதிரி உங்களையும் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்ட்டு எங்க தலைவர் எழுச்சி தமிழரை நேரடியா வந்து பார்த்து பேசினாங்க. பாரதிய பிஜேபியில கூட 2-3 குழுக்கள் பேசினாங்க. இப்ப சொல்லுங்க, மோடியை வந்து உங்கள்கிட்ட பேச வைக்கிறோம்லாம் சொன்னாங்க. என் மூலமாவே கூட பிஜேபிக்கான ஆதரவாளர் ஆட்கள்லாம் வந்து தலைவரை சந்திச்சு பேசினாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல உங்க மேல ஒரு நல்ல ஒரு இமேஜ் இருக்கு, ஒரு மாஸ் பாப்புலேஷன் லீடர், உங்க பின்னாடி பெரிய மக்கள் திரள் இருக்கு, உங்க மேல எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஒரு ஆளாகாத ஒரு பெரிய ஒரு தலைவர் நீங்க.
ம்.
நீங்க சம்மதித்தால் தமிழ்நாட்டுக்கு உங்களை முதலமைச்சர் ஆக்குறோம். உத்தரப்பிரதேசல எப்படி பிஜேபியோட வந்து மாயாவதி கூட்டணி வச்சு நாங்க மாயாவதியை வந்து முதலமைச்சர் ஆக்கணுமோ அதே மாதிரி உங்களை முதலமைச்சர் ஆக்குறோம்னு ஆசை வார்த்தைகள் காட்டினாங்க.
ம்.
அதுக்கு முன்பாக உங்களை வந்து மாநிலங்களவைக்கு வந்து எம்பி ஆக்கி அமைச்சராக கூட ஆக்குறோம், நாங்க மத்திய அமைச்சராக கூட நாங்க ஆக்குறோம், நீங்க ஒத்துக்குங்க.
எம்பி ஆக்குறோம். மினிஸ்டர்.
திராவிட கட்சிகள்கிட்ட கூட்டணி வைக்காதீங்க, திமுகவோட கூட்டணி வைக்காதீங்க, அதிமுக கூட்டணி வைக்காதீங்க, திராவிடர் கழகத்தோட கூட்டணி வைக்காதீங்க, நீங்க அந்த அரசியல் இருந்து வெளியில வாங்க.
ம்.
BJP with VCK, VCK BJP ரெண்டு பேர் இருந்தா போதும், உங்களை வந்து நாங்க சிஎம் ஆக்குறோம், எத்தனை கோடி வேணாலும் செலவு பண்றோம்னு சொன்னாங்க.
Visika. நல்லது தானே சொல்லியிருக்காங்க. நல்லது தானே சொல்லியிருக்காங்க.
ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு போக முடியுமா? எங்க தலைவர் சொன்னாரு, நான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை வாரிசு, அதனால வந்து என்னால் சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய பிஜேபியோடு நாங்கள் என்னால் வந்து கூட்டணி சேர முடியாது, இந்த ஆசை வார்த்தைக்கெல்லாம் நான் வந்து மயங்குற ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய கும்பிட போட்டு அனுப்பிச்சு விட்டாரு.
2 சீட்டோட இங்கே இருக்கலாம். ம். ம். சரி சரி, ஓகே. இப்போ நான்
அப்ப இருங்க, எங்களுக்கு வந்து கொள்கை சார்ந்து ஒரு கூட்டணியில பயணம் பண்றதுதான் எங்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் போன்றவரை முன்னிறுத்தி இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை ஐக்கியமாக்கி அணியப்படுத்தி அரசியல் அதிகாரத்துக்காக போராடக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கு கொள்கை சார்ந்து அணியில பயணிக்கிறது தான் எங்களுக்கான மரியாதையை நாங்கள் காப்பாற்றிக்க முடியும்.
ம். சரி, ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, அம்பேத்கர் ஒப்பிட்டு பார்க்க விரும்புறேன் நான். அம்பேத்கருமே தேர்தல் நின்று தோல்வியை தான் தழுவினாரு. அந்த அம்பேத்கருக்கு சட்ட அமைச்சர் பதவியை கொடுத்ததுமே காங்கிரஸ் தான். அம்பேத்கர் காங்கிரஸை வந்து விமர்சிக்காத விமர்சனம் கிடையாது, பேசாத பேச்சு கிடையாது. இந்த மக்களுக்கு நம்ம செய்யறதுக்கு இதுதான் வழின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் பயன்படுத்தி இன்றைய எல்லாருக்குமான சட்டத்தை வந்து எழுதி கொடுத்திருக்காரு. அதே போல திருமாவளவன் வந்து பாஜகவை பயன்படுத்தி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆயிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட எல்லா சமூக மக்களுக்குமே ஒரு நல்ல ஒரு வாழ்வியல் முறையை வந்து ஏன் திருமாவளவன் ஏற்படுத்திக்க முடியாதா?
நீங்க என்னங்க வந்து காங்கிரஸ் பிஜேபி ஒன்னா பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமா, ரெண்டுமே தேசிய கட்சி தான்.
அன்றைக்கு பிஜேபின்னு ஒரு கட்சியே கிடையாதுங்க.
ஆனா அன்றைக்கு பிஜேபி போலதான் காங்கிரஸ்
அன்றைக்கு இருங்க, அன்றைக்கு இருந்ததுங்க.
இருந்தது.
அதே அம்பேத்கரே வந்து சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் வந்து இந்த மக்களுக்கு எதிரான கட்சின்னு அன்னைக்கே சொல்லிருப்பாரு.
இன்னைக்கு ஃபுல்லா மாறிச்சு. புக்கே எழுதிருக்காரு, காந்தியும் காங்கிரசும் தீண்டப்படாத மக்கள் செய்தது அப்படின்னு சொல்லிட்டு.
அன்னைக்கு எதிரானவர் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அன்றைக்கு காங்கிரஸ் மட்டும்தான் இருந்தது. அது நாடு விடுதலை போராட்டத்துக்கு காங்கிரஸ் கட்சி வந்து போராடியது. அதன் பிறகு நாடு விடுதலை பெற்ற பிறகு அது வந்து தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியா வந்து காங்கிரஸ் வந்து பரிணாம பெற்று அப்படியே போது நேரு வந்து தலைமையில அவர் பிரதமராக தேர்தல் நடக்குது, வெற்றி பெற போறாங்க. அன்றைய காலகட்டத்தில் அந்த ஒரு கட்சி தான் இருக்குது. அப்போ அந்த கட்சி சார்பாக ஒரு அரசாங்கத்தை உருவாக்கும் போது ஒரு வாய்ப்பு, சட்ட அமைச்சர் பதவி வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு அதாங்க,
இல்ல, அந்த வாய்ப்பே அம்பேத்கர் சும்மா கிடைக்கல. அவர் எவ்வளவு பெரிய ஐபிஜிவின்றது அவங்க தெரியும், அதனாலதான் கூப்பிட்டாங்க.
அதைத்தான் சொல்றேன்ல. வேற இப்ப இவரை போன்று இன்னொருத்தர் இருந்தாருன்னா அவர்கிட்ட தான் கொண்டு கொடுத்துருப்பாங்க. அன்றைக்கு இந்தியாவில் ஆளே இல்லை, ஆளே இல்ல.
ஆனா இல்ல, ஆமா,
இவர் வந்து ஒன் மேன் ஆர்மி மாதிரி இருந்தாரு. இவர் தான் அறிஞர்னா அவர் தான். அதனால அவர்கிட்ட கொண்டு போயிட்டு அம்பேத்கர்ட்ட வந்து அரசியல் சட்டத்தை எழுதி கொடுக்குற வாய்ப்பு கொடுக்குறாங்க, சட்ட அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. அங்க சில கசப்பான நிகழ்வுகள் நடக்குது, தூக்கி எறிஞ்சு வெளியில வர்றாரு.
ரொம்ப கசப்பான நிகழ்வு நடந்தது.
ரொம்ப கசப்பு. இது சொல்ல போனா இன்றைக்கு வந்து தங்களை மன்னர் பரம்பரை, ஆண்ட பரம்பரை என்று சாதி பெருமை பேசிக்கொண்டு மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக வந்து சாதி வெறியை திணிக்கக்கூடிய அந்த சமூகம், அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடியவர்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு ஆணையம் வந்து உருவாக்க சொன்னார்.
நான் சரி ஓகே.
அதே போன்று பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட வேண்டும் சொல்லிட்டு அந்த மாதிரி அதுதான் இது மாதிரி கோரிக்கைகள் வைக்கும் போது நாடாளுமன்றத்துக்கு வெளியில உயர்சாதி இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பெண்களை வைத்து போராட்டம் நடத்துறாங்க.
சரி, இல்ல அதனாலதான் நான் இதையுமே உங்ககிட்ட நீங்க கேட்டு இல்ல அந்த வரலாறு எல்லாம்
பெண்களுக்கு சொத்துரிமை கூடாது, கல்வி கூடாது, வேலைவாய்ப்பு கூடாதுன்னு சொல்லி போராட வச்சு அந்த சட்டத்தை நிறைவேறாம வந்து தடுத்து நிறுத்தினாங்க.
இல்ல இதெல்லாம் இல்ல இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்.
இது நடந்த வரலாற்று உண்மை. பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு எதுவுமே கொடுக்க கூடாதுன்னு போராட்டம் நடத்தியவர்கள் பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்த அந்த உயர் சாதி சமூக பெண்கள்.
காங்கிரஸ்காரர்கள்
இருங்க, பெண்கள் அவங்கள வந்து காங்கிரஸ் சொல்ல முடியாது.
அவங்கள போராட்டம் அவங்கள
அன்னைக்கு இந்து மகாசபா இருந்ததுங்க. இருங்க, இந்து மகாசபா இருந்தது, RSS இயக்கம் இருந்தது.
இல்ல இந்த வரலாறையும் நீங்க உள்ள சேர்க்கணும். அதே அமைச்சர்கள் இருந்த காங்கிரஸ்காரர்கள் இதை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்பேத்கருக்கு எதிராக பயங்கரமா பேசினாங்க.
அது நாடாளுமன்றத்திலே எதிர்ப்பு வந்தது.
நாடாளுமன்ற உரையில் இருக்கு அது இன்னைக்கும்.
அதாங்க, நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு வந்தது.
அப்புறம் சும்மா இருக்கிற பெண்களை சொல்றீங்க நீங்க.
இங்க பாருங்க, நான் ஒரு நாடாளுமன்ற அவை என்பது ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது உடனே எல்லாரும் ஏத்துக்கிற மாட்டாங்க. ஜனநாயகத்துல ஒரே கட்சிக்குள்ள பல பேர் பல சிந்தனை படைச்சவன் இருப்பான், புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டத்துக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆதரவு இருந்தது, எதிர்ப்பு வந்தது.
சரி, நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வருவோம்.
அதனாலதான் அதை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில வந்தாரு.
நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வருவோம்.
வாங்க,
இதனுடைய நிறைவான கேள்வி, இப்ப நீங்க முன்னாடி சொன்னீங்க இல்லையா, விசிகா ஒன்றும் சாதி சங்கம்லாம் கிடையாது, இன்னைக்கு எல்லா சமூக மக்களுமே உள்ள வராங்க. ஆமா, எல்லா சமூக மக்களுமே விசிகாவுக்கு உள்ள வராங்க. ஆனா இவங்களுக்கு நம்ம தனி தொகுதி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சாதிய பார்வையோடு பாக்குறது திமுகவா இல்ல பொது சமூகமா?
இந்த பொது சமூகத்திற்கு உள்ளதான் திமுக அடங்கி இருக்கிறது. திமுகவோ அதிமுகவோ எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பொது சமூகத்திற்கு உள்ளதான் அடங்கி இருக்கு.
இப்ப நாங்க இப்படி புரிஞ்சுக்கிட்டுங்களா?
இப்ப அதே போன்ற நீங்க எல்லாத்தையுமே தனித்தனியா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
இல்ல, அதை நாங்க இப்படி புரிஞ்சுக்கிட்டுங்களா?
நீங்க இப்ப திமுக சொல்லுங்க,
விசிகா இல்ல, நாங்க அதை இப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னு கேட்கிறேன். இப்ப விசிகாவை திமுக ஒரு சாதி அமைப்பா தான் பாக்குது, நாங்க புரிஞ்சுக்கிட்டோமா?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுடைய
அப்படியே தனி தொகுதி மட்டும் கொடுக்குறாங்க,
வலிமை என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இப்ப திமுகக்குள்ளேயே வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கு. அது வெளிப்படையா பேசணும் அப்படின்னா அப்படி இல்லை.
ரெண்டு கூட கொடுக்க கூடாதுண்ணா
திமுகவிலேயே வந்து ஜனநாயக பார்வை உள்ளவங்களும் இருக்கிறாங்க, சாதிய பார்வை உள்ளவங்களும் இருக்கிறாங்க, சமத்துவ பார்வை உள்ளவங்களும் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா?
உண்மையிலே இருக்கிறாங்க. அம்பேத்கர் கொள்கை, பெரியார் கொள்கை, தலைவர் கலைஞரை போன்று அவர் என்ன நினைச்சாரோ அதெல்லாம் செய்யணும்னு அந்த மாதிரி தலைவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அதே கட்சியிலையும் வந்து சாதிய பார்வை உள்ளவங்க இருக்கிறாங்க. இது திமுகவுக்கு மட்டும் பொருந்தாது, அதிமுகவுக்கு பொருந்தும், காங்கிரஸுக்கு பொருந்தும், எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். ஏன் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் பொருந்தும். இந்த மனப்பான்மை என்பது எல்லா இடங்களையும் இருக்கு. இந்தியாவே சாதிய கட்டமைப்பால் உருவானதானே. இந்த சமூக கட்டமைப்பே சாதிய கட்டமைப்பு தான். அப்ப இது யாருமே இந்த மனநிலிருந்து வேறுபட்டவங்க சொல்ல முடியாது. எங்க கூட்டணியில இந்த பக்கம் 2 கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க. இப்ப வந்து ஒரு மக்கள் நீதி மய்யம் வந்து புதுசா வந்து கூட்டணியில இடம் பெறாங்க.
அவங்களுக்கு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ
ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகுதிகளை வந்து வழங்கணும். எங்க தலைவர் இன்னைக்கு அது ஊடகவியலாளர்களை சந்திக்கும் போது கூட ஒரு வார்த்தை சொன்னாரு, அந்த வந்து நாங்கள் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து இதை வந்து எங்களுக்கான தொகுதிகளை பகிர்ந்து கொண்டோம் அப்படின்னா வந்து ஒரு பெருந்தன்மையா சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி.